Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லேங்க kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாங்க. நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து மொபைல் யூஸ் பண்ணுவாங்க. மொபைல் சார்ஜ் போட்டு இந்த மாதிரி சேர்லேயோ இல்லை பக்கத்தில் செல்ஃப்லேயோ வைப்பாங்க. சில சமயங்களில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கே தெரியாமல் மொபைல் கீழே விழுந்து டேமேஜ் ஆயிருங்க. அந்த மாதிரி எல்லாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக வந்து தூக்கி போடுறேன் நகைக்கடைக்கெல்லாம் போனால் பர்ஸு இந்த மாதிரி கொடுப்பாங்க. அந்த பர்ஸு வந்து நம்ம வீட்டில் சும்மா தான் வச்சுருப்போம். இனிமேல் அந்த பர்ஸை வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி பேக்கில் அந்த பர்ஸில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மாட்டி விட்டுட்டா நம்மளுக்கு மொபைல் சேஃபாக இருக்குங்க. கீழே விழுகிறதுக்கு சான்ஸ் இல்லைங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு புரியும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம வீட்டில் எல்லாருமே இன்ஸ்கர்ட் யூஸ் பண்ணுவாங்க. இன்ஸ்கர்ட்டில் சில சமயங்களில் பார்த்திங்கன்னா அந்த நாடா உள்ளுக்குள்ளே போயிருங்க. அந்த மாதிரி இருக்கிற சமயங்களில் ஒரு சைடு நாடா இருக்குங்க, ஒரு சைடு உள்ளே போயிடும். நம்ம ஈஸியாக வந்து இன்ஸ்கர்ட்டில் எப்படி வந்து நாடா வந்து போடலாங்கிற டிப் தான் பார்க்க போகிறோங்க. சில சமயங்களில் நம்ம பின்னூசி வச்சு போடுவாங்க. சில சமயங்களில் சேஃப்டி பின் கூட இல்லைன்னா நம்ம வந்து அப்படியே இருப்போம். அந்த மாதிரி சமயங்களில் பாருங்கள், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த ஒரு பேனா இருந்தால் போதுங்க. ஈஸியாக வந்து நம்ம இந்த பாவாடைக்கு வந்து நாடா போட்டுக்கலாங்க. பாருங்கள், அதுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், அதே மாதிரி பண்ணுங்கள். இந்த பேனாவோட முனைப்பகுதியில் இந்த மாதிரி லைட்டாக வந்து அழுத்தம் கொடுங்க. அழுத்தம் கொடுத்துட்டு இந்த மாதிரி பேனாவோட மூடியை போட்டு விட்டுருங்க. பாருங்கள், இப்போ வந்து இதை வந்து இந்த பாவாடைக்குள்ளே வந்து நாடாக்குள்ளே வந்து நம்ம விட்டு போட்டோம்னா ஈஸியாக வந்து நாடா உள்ளே போயிருங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. நம்ம சட்டுன்னு வந்து நாடா போட்டு முடிச்சிடலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. இப்போ பாருங்கள், ஒரே நிமிஷத்தில் நம்ம வந்து இந்த நாடா போட்டு முடிச்சிடலாங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க.
அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து முட்டை வேக வைப்போங்க. முட்டை வேக வச்சுட்டு அந்த ஓடு எடுக்கும்போது சில சமயங்களில் முட்டை அப்படியே ஓடோடு வந்துடுங்க. நான் சொல்கிற இந்த மெத்தடில் வந்து முட்டை ஓட்டை எடுத்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தால் கூட அதை வந்து ஈஸியாக குழந்தைங்க பண்ணிக்குவாங்க. அதுக்கு இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு 2 டைம் நல்லா வந்து பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நல்லா வந்து குலுக்கி விடுங்க. இந்த மாதிரி குலுக்கி விட்டிங்கன்னா போதுங்க, முட்டை வந்து ஓடு நல்லா வந்து நசுங்கிருங்க. அதுக்கப்புறம் ஈஸியாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். முட்டையும் வந்து டேமேஜ் ஆகாமல் வருங்க நம்மளுக்கு. பாருங்கள், இப்போ எவ்வளோ ஈஸியாக ஓடு எடுக்க வருதுன்னு நீங்களே பாருங்கள். வீட்டில் குழந்தைங்க இருந்தால் கூட அவங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க கூட ஈஸியாக வந்து முட்டை ஓட்டை எடுத்துருவா அப்படிங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, வீட்டில் அதிகமாக இருக்கிற வேலையே வந்து நம்மளுக்கு இந்த வெங்காயம் பூண்டு உரிக்கிற வேலை தாங்க. இந்த பூண்டை வந்து எப்படி ஈஸியாக உரிக்கலாங்கிற டிப் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. அதுக்கு பாருங்கள், நான் பூண்டு எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் கொஞ்சமாக இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்து லைட்டாக இந்த மாதிரி தடவி கொடுங்க. நான் வீடியோவில் காட்டுற மாதிரி லைட்டாக தடவி கொடுங்க. இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம எண்ணெயில் தடவின பூண்டை வந்து சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து லைட்டாக வதக்கி விடுங்க. ரொம்பவும் ஹை ஸ்பீடில் வந்து வச்சு செய்ய வேண்டாங்க. லைட்டாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக கலர் மாதிரி வந்தால் போதுங்க, நம்மளுக்கு ஈஸியாக வந்து பூண்டு உரிச்சிக்கலாங்க. பாருங்கள், இப்போ பூண்டு தோல் எடுத்து பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு பாருங்கள். கையிலே எடுத்துடலாங்க, அவ்வளோ ஈஸியாக வருங்க. இப்படி நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வரலெல்லாம் வந்து பூண்டு வாசம் எதுவுமே அடிக்காதுங்க. பூண்டு ஈஸியாக வந்து தொளிச்சிடலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப்புக்கு பாருங்கள், நான் ஒரு 2 ஸ்பூன் கிட்ட வந்து சால்ட் உப்பு எடுத்திருக்கேங்க, அதாவது தூள் உப்பு எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம ஃப்ரீசரில் எப்பயுமே வந்து ஐஸ் கட்டி அதிகமாக பிடிச்சிக்கோங்க. ஐஸ் கட்டி இந்த மாதிரி பிடிக்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் பில் வந்து அதிகமாக வருங்க. அந்த மாதிரியெல்லாம் கரண்ட் பில் அதிகமாக வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வடிகட்டியில் லைட்டாக வந்து 2 ஸ்பூன் சால்ட் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி ஃப்ரீசரில் எல்லா பக்கமும் படுற மாதிரி வந்து இந்த மாதிரி நல்லா வந்து ஜலிச்சு கொடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து போட்டு விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஐஸ் வந்து நல்லா வந்து கரைஞ்சி வருங்க. என் ஃப்ரீசரில் பாருங்கள், இந்த அளவுக்கு தான் ஐஸ் கட்டி இருக்குது. ஏன்னா நான் எப்பயுமே வந்து வாரத்துக்கு ஒரு தாட்டி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருவேன், க்ளீன் பண்ணி விட்டுருவேங்க. அதனால் ஐஸ் கட்டி அந்தளவுக்கு தேங்காது.
அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அந்த கல்லுப்பை வந்து இந்த மாதிரி பாருங்கள், நம்ம வீட்டில் பேடு வச்சுருப்போம் இல்லைங்க, அந்த பேடில் வந்து இந்த கல்லுப்பை எடுத்து இந்த மாதிரி வந்து ஃப்ரீசரில் எல்லா பக்கமும் வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடுங்க. நீங்கள் கெட்டியான காட்டன் துணி இருந்தால் கூட அதை கூட பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நான் பண்ண பண்ணவே உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க ஐஸ் கட்டி எந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வருதுன்னு நீங்களே பாருங்கள். நீங்கள் பேடுக்கு வந்து நல்லா பேடுக்கு பதிலாக வந்து கெட்டியான நல்லா காட்டன் துணியாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. எதனால் பேடு யூஸ் பண்ணி இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, கையெல்லாம் அப்படியே இந்த ஐஸ் கட்டியில் தொட தொட பார்த்தீங்கன்னா ரொம்ப மரத்து போன மாதிரி ஆயிருங்க. அந்த மாதிரியெல்லாம் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த பேடு வச்சு நம்ம க்ளீன் பண்ணுறதுங்க. பாருங்கள், இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சுங்க. இப்போ வேறு ஒரு பிளேட்டுக்கு எடுத்துடலாங்க. எல்லா ஐஸ் கட்டியும் எடுத்துடலாங்க. இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாதத்துக்கு ஒரு தாட்டி பண்ணாவே போதுங்க. சுத்தமாக ஐஸ் கட்டி வந்து ஐஸ் ஃப்ரீசருக்குள்ளே தங்கவே தங்காதுங்க. இதனால் நம்மளுக்கு கரண்ட் பில்லும் வந்து ரொம்பவே கம்மியாக வருங்க. கண்டிப்பாக இந்த டிப்பும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து முடித்த பிறகுங்க ஒரு பவுலில் வந்து ஒரு பவுலில் இந்த மாதிரி வந்து கல்லுப்பு போட்டுக்கோங்க. கல்லுப்பு போட்டுட்டு இந்த மாதிரி ஃப்ரீசர்லாம் நடுவில் வச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஐஸ் வந்து ஃப்ரீசருக்குள்ளே வந்து ஃபுல்லாக வந்து பிடிக்காதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பார்த்திங்கன்னா எப்பயுமே வீக்லி ஒன்ஸ் வந்து ஐஸ் கட்டி ரொம்ப பிடிக்கிறதா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பட்டனை வந்து அழுத்தி விட்டுட்டா போதுங்க. ஐஸ் கட்டி ஃபுல்லாகவே நல்லா வந்து கரைஞ்சி வந்துடுங்க. ஐஸ் கட்டி எந்த அளவுக்கு தேங்குதோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு கரண்ட் பில்லும் அதிகமாக வருங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்ன பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா சில சமயங்களில் ஐஸ் கட்டி வந்து நல்லா கரைஞ்சி பின்னாடி வந்து அந்த பாக்ஸுக்குள்ளே போகும்போதுங்க பாக்ஸ் வந்து நிறைஞ்சிருங்க. சில சமயங்களில் வந்து வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா பாக்ஸ் நிறைஞ்சு தண்ணி வந்து பூரா கீழே வந்துடுங்க. அந்த மாதிரியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி பெட்ஷீட் யூஸ் பண்ணுவீங்களா, அந்த பெட்ஷீட் எடுத்து இந்த மாதிரி ஃப்ரீசருக்குள்ளே வச்சு விட்டுருங்க. வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வேலைக்கு கிளம்புறதுனால கிளம்பிக்கலாங்க. அப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா தண்ணி பூரா இந்த பெட்ஷீட்டில் தான் இறங்குங்க. நம்ம வந்து பெட்ஷீட் எடுத்து அலாசியும் போட்டுக்கலாங்க. இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayal சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.